வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த வருடத்திற்கு விசுவாவசு வருடம் அப்படின்னு பெயருங்க. பஞ்சாங்கத்தின்படி இந்த தமிழ் வருட பிறப்பை பார்த்தோம் அப்படின்னா மிக மிக நல்ல வருடமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த தமிழ் வருட பிறப்புல தான் நமக்கு ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்வ செழிப்பு உயருங்க, லாபங்கள் உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த வருடம் எந்த விஷயத்துல கவனம் தேவை அப்படின்னும், உங்க பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னும் குறிப்பிடத்தக்கதா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் மழைப்பொழிவு அப்படின்றது அதிகமாக இருக்கும். விவசாயம் சிறக்கும், பசுக்கள் எல்லாம் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த வருடம் நமக்கு மங்களத்தை உண்டு பண்ணும் வருட பிறப்பு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுலயும் நாளை பிறக்க இருக்கும் வருட பிறப்பின் சிறப்பு என்ன, நாளை முதல் இந்த உலகம் நீங்க சொல்லக்கூடிய பேச்சை கேட்க வேண்டும் அப்படின்னும், நல்லது எல்லாம் உங்க வசம் ஆக வேண்டும் அப்படின்னா நாளைய தினம் நீங்க அனைவரும் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் இருக்குங்க. அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்தா நமக்கு கஷ்டங்கள் கண்ணுக்கு தெரியாம காணா போய்விடாதா அப்படின்னு ஏக்கத்தோட இருப்பவர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஏன் அப்படின்னா நாளைய தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருங்க. அதுலயும் வருட பிறப்பான நாளைய தினத்துல செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்பை கொடுக்கும். நம்பிக்கையோட செய்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பரிகாரமும் பலன் இல்லாமல் போவதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த வரிசையில நம்பிக்கையை மட்டும் மூலதனமாக வைத்து உப்பு ஜாடியில நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை பெண்கள் அவர் கையால நாளைய தினம் வைக்கும் பொழுது நல்லது எல்லாமே வசமாகும். நிச்சயமா பெண்கள், வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க கையால இந்த பொருளை கல்லுப்புக்கு நடுவுல மறைத்து வைக்கணும். நம்ம மறைத்து வைக்கக்கூடிய பொருள் மத்தவங்க யாருக்கும் தெரியாதபடிக்கு செய்யணும். அதை நாளைய தினம் செய்யும் பொழுது இன்னும் நல்ல சிறப்பான பலனை கொடுக்குங்க. உப்பு நாளைய தினம் வாங்குவது எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லதோ அந்த உப்பை வைத்து இந்த பரிகாரம் செய்யும் பொழுது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். உலகமே வசியமாகக்கூடிய மந்திரமும் மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய பரிகாரமும் நாளைய தினத்துல செய்ய போறோம். அது எந்த முறையில செய்யணும், எந்த முறையில மந்திரங்களை சொல்லணும் அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இந்த வருட பிறப்பானது சுவாதி நட்சத்திரத்துல பிறக்க இருக்கிறதுனால சிறப்பு வாய்ந்த வருடமாக கருதப்படுது. இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது நரசிம்மரோட நட்சத்திரம். அதனால நாளைய தினம் எல்லோரும் நரசிம்மர் வழிபாடு செய்வது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் கனி காணுதல் நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் தான். இதுக்கு முன்னாடி நானும் வீடியோ போட்டிருக்கேன். தெரியாதவங்க அந்த வீடியோ பார்த்து எப்படி கனி காணுதல் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் சுருக்கமா சொல்லிடுறேன். இரவே ஒரு தாம்பாள தட்டுல அழகா பழங்கள், தங்க நகைகள், பணம், பூக்கள் இது மாதிரியான மங்கள பொருட்கள் எல்லாம் அடுக்கி வச்சு அதற்கு முன்பாக ஒரு கண்ணாடியை வச்சு தயார் செய்திடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் தமிழ் புத்தாண்டு அன்று காலையில எழுந்தவுடன் இந்த மங்களகரமாக அலங்கரிக்கப்பட்ட தட்டுல தான் கண் விழிக்க வேண்டும். இது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இன்றைய தினம் அழகா அலங்காரம் பண்ணி நாளைய தினம் கண் விழிங்க. இதை நீங்க பின்பற்றுனீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்ல மங்களகரமாக இருக்கும் அப்படின்றது ஐதீகங்க. நாளைய தினம் கட்டாயம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் பஞ்சாங்கத்தை படிப்பது. பஞ்ச அகங்களை கொண்டது அப்படின்னா, அதாவது பஞ்ச அகங்கள் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதற்காக பஞ்சாங்கத்தை பணம் கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அதற்காக சிரமப்படவும் தேவையில்லை. உங்களுடைய மொபைல் ஃபோன் இருக்கு இல்லையா, அதுல இன்றைய பஞ்சாங்கம் அப்படின்னு நீங்க போட்டீங்க அப்படின்னாலே இன்றைய பஞ்சாங்கம் வந்துடும். அதுல இன்னைக்கு திதி, கரணம், யோகம், வாரம், நட்சத்திரம் இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்ச அகம் அப்படின்னு சொல்வோம். இதைத்தான் பஞ்சாங்கம் அப்படின்னும் சொல்றோம். இன்றைய நாள் என்ன, இன்றைய திதி என்ன, இன்றைய யோகம் கரணம் என்ன அப்படின்றதும் நட்சத்திரம் என்ன அப்படின்றதையும் படித்துவிட்டு பூஜையை மனதார செய்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் சந்தோஷம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. இப்படி பூஜை செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய ஒருவரை மந்திரம் இருக்குங்க. அது உங்களுக்கு உலகத்தையே வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். அது எப்படி சொல்லணும் அப்படின்னா, பூஜையில கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரம். வழக்கம் போல பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் நமஸ்காரம் செய்து கொண்டு பூஜை அறையிலிருந்து விபூதியோ குங்குமமோ எடுத்து நம்ம நெத்தியில வைப்போம் இல்லையா, அப்படி நெற்றியில வைக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா சர்வலோக வசீகர ஸ்வாஹா அப்படின்ற மந்திரம். திரும்பவும் சொல்றேன், சர்வலோக வசீகர ஸ்வாஹா, சர்வலோக வசீகர ஸ்வாஹா அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. புஷ்பங்களை எல்லாம் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லலாம். பூஜையை நிறைவு செய்ததுக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எப்பொழுது வேண்டாலும் சொல்லலாம், தவறே கிடையாது. இந்த உலகம் உங்களுக்கு வசியமாகி விடுங்க இந்த மந்திரத்தை சொல்லும் போது. இந்த மந்திரத்தை நாளைய தினம்தான் சொல்லணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
நாளை தொடங்கி நாள்தோறும் நெற்றியிலையும் விபூதி குங்குமம் சந்தனம் இடும் பொழுதெல்லாம் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உலகம் உங்களுக்கு வசியமாகும். அதனால சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த வருடம் முழுவதும் நன்மை நடக்க வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு வரி மந்திரத்தை இன்று முதல் படிப்பதாக உறுதி முடிவு எடுத்துக்கோங்க. நல்லதே நடக்குங்க. அதனால கண்டிப்பா நாளையில இருந்து நீங்க இந்த ஸ்லோகத்தை, இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. அடுத்ததா உப்புல மறைத்து வைக்கக்கூடிய ஒரு பரிகாரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். கல்லுப்பை நிரம்ப உப்பு ஜாடியில் கொட்டி வைத்தால் வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லோருக்கும் தெரியும். ஆனா வெள்ளிக்கிழமை தோறும் கல்லுப்பை வாங்கி உங்களுடைய வீட்டுல வைத்தாலும் கஷ்டத்துக்கு குறைவே இல்லை அப்படின்னா கல்லுப்புல இருக்கக்கூடிய வசியத்தன்மை அப்படின்றது குறைந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். கல்லுப்புல இருக்கக்கூடிய வசியத்தன்மையை அதிகப்படுத்தணும். நேர்மறை ஆற்றல்கள், நன்மைகள் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை, வசியத்தன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா வசம்பு. இந்த வசம்பை வைத்து நம்ம உப்பை வந்து நல்ல ஒரு வசியத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளா மாத்த போறோம். பொதுவாகவே வசம்பை வீட்டில் வைத்திருந்தோம் அப்படின்னா ஒரு வசியத்தன்மை அப்படின்றது ஏற்படும். காத்து கருப்பு அண்டாது, வீட்டில் எதிர்மறை ஆற்றல் தங்காது. அதனாலதான் இந்த வசம்பை நெருப்புல சுட்டு தேங்காய் எண்ணெயில குழைத்து குழந்தைகளுக்கு நெற்றியில பொட்டாக இட்டு வரும் வழக்கம் அப்படின்றது இருந்து வருது. குழந்தைகளோட கை காலில் கூட இந்த எதிர்மறை ஆற்றல் தாக்காம இருக்க வசம்பை கட்டி வச்சிருப்பாங்க. நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடி முதல்ல ஒரு வசம்பை போட்டு வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அதுக்கப்புறம் அந்த வசம்பு தெரியாத அளவிற்கு எப்பொழுதுமே கல்லுப்பை நிரம்ப வச்சிருங்க. இப்படி செய்து வரும் பட்சத்துல உங்க வீட்டுல நீங்க தொடங்கும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது உங்களுக்கு வசியமாகுங்க. லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது நிறைந்திருக்கும். வீட்டுல பெண்கள் மகாலட்சுமியோட அம்சமாக சொல்லப்படுறோம் இல்லையா? அதனால வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கையால இந்த பரிகாரத்தை செய்யும் போது அந்த வீடே ராசியா மாறிடுங்க. குடும்ப கஷ்டம் தீரும், மன நிம்மதி பிறக்கும். வசம்ப அடிக்கடி மாற்ற வேண்டும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. நீண்ட நாட்கள் வசம்பு அப்படின்றது அப்படியே இருக்குங்க. கல்லுப்பை வைத்து நிறைய பரிகாரங்கள் செய்தும் நம்மளுக்கு பலன் அளிக்காமல் இருக்கும் பட்சத்துல வசம்பை போட்டு கொட்டி வைத்திருக்கும் கல்லுப்பை எடுத்து அந்த பரிகாரத்தை நம்ம முயற்சி செய்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த பரிகாரத்தினோட பலன் சீக்கிரமே நல்ல பலனாகவும் அமையும். அதே மாதிரி வசம்பு சேர்ந்திருக்கக்கூடிய கல்லுப்பை வைத்து நம்ம திருஷ்டி கழித்தாலும் சரிங்க, திருஷ்டியானது சுத்தமாக நீங்கி விடுங்க. ஒரே ஒரு வசம்பை கல்லுப்பு சேர்த்து சிறிது மஞ்சள் துணியில கட்டி வீட்டு நிலைவாசப்படியில கட்டி வைத்திருந்தாலும் வீட்டிற்குள்ள மூதேவி நுழையவே மாட்டாங்க. ஸ்ரீதேவி நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே தங்குவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க முயற்சி செய்து பாருங்க. நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல நல்ல பலனை பெற முடியுங்க. எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையோட செய்யும் பொழுது நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி யாரெல்லாம் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி உலகத்தையே வசியம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.